அஸ்ஸலாமு அலைக்கும். பிகினர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதுக்கு வந்து தேங்காய் துருவல் எடுத்து வச்சுக்கோங்க, கொஞ்சம் வெல்லம் எடுத்து வச்சுருங்க. ஸோ நம்மளுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ பேருக்கு வேணுமோ அரிசி மாவு எடுத்து வச்சுக்கோங்க, வறுத்தது. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் அரிசி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வேர்க்கடலையும் அரைச்சி வச்சுருங்க. ஸோ இந்த 3 இன்க்ரீடியன்ட்ஸ் போதும். நெக்ஸ்ட்டு நம்ம அரிசி மாவு, அவ்வளோதான். சூப்பரான ஒரு அரிசி கொழுக்கட்டை ஈஸியாக செஞ்சிடலாம். எண்ணெய் எதுவும் தேவை கிடையாது. மழை டைமுக்கு சுட சுட சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். எங்கள் கடலூரில் சரி மழை அடிக்குது, ஃபெங்கல் புயல் வச்சு செய்யுது. ஸோ நிறைய இடத்துல கரண்ட்டு போயிருக்கு. ஸோ நீங்களும் வந்து பார்த்துருங்க, சேஃபாக இருங்க. மெழுகுவர்த்தி எல்லாமே முன்னெச்சரிக்கை எல்லாமே வாங்கி வச்சுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து நல்ல ஒரு சுட சுட தண்ணியில் நல்லா கலந்து வச்சுக்கலாம். எவ்வளோ சூடு இருக்க முடியுமோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் நம்ம கொழுக்கட்டை. ஒரு 10 மினிட்ஸ்லேயே இதை நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸி. இதுக்கு கரண்ட் இருக்கணுன்ற அவசியமும் கிடையாது. அழகாக ஸ்டவ் இருந்தால் போதும், கேஸ் இருந்தால் போதும். ஸோ இது நம்ம வேக வச்சு கொடுக்குறதால உடம்புக்கும் வந்துட்டு ரொம்பவே நல்லது. வேக வச்ச பொருட்கள் சாப்பிட்டாலே போதும், எண்ணெய் இல்லாத சாப்பிட்டுட்டா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த மழை டைமில் வெளியே போகாமல் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ 2-3 டேஸில் நம்மளுக்கு நார்மல் லைஃப் வரணும். ஸோ ஆண்டவனை வேண்டிக்கலாம். ஸோ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம வந்து கலந்து வச்சாச்சு. ஸோ சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்த உடனே நம்ம கையிலேயே வந்துட்டு நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு வச்சிடலாம். அரிசி மாவும் நல்லா சாஃப்டாக இருக்கும், நம்ம கொழுக்கட்டையும் அழகாக வந்துடும். ஸோ அமரன் எல்லாருக்குமே தெரியும், அமரன் நல்லாவே ஹிட் அடிச்சிருச்சு. ஸோ அது கூடவே நம்ம லக்கி பாஸ்கருன்ற படமும் வந்துட்டு அமேசிங்காக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு டைம் இருக்கிறப்போ கண்டிப்பாக அந்த படத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்னோடய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நான் போடுற நிறைய ரெசிபி போட்டிருப்பேன். ஸோ கண்டிப்பாக அதையும் செக் அவுட் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸ்வீட் ரெசிபீஸும் சரி, வெயிட் லாஸ் ரெசிபீஸும் சரி. ஸோ நாங்கள் ஓரளவு சேஃபாக இருக்கோம், நீங்களும் சேஃபாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓரளவு நம்ம மாவை வந்துட்டு பிசைஞ்சு வச்சாச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். நம்ம கொழுக்கட்டை சூப்பராக வரும். நான் வந்து இலையில யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் தடவிட்டு நம்ம வாழை இலையிலையும் செய்யலாம், இல்லை நீங்கள் அப்படியே வந்துட்டு ஷேப் பண்ணிவிட்டு வைக்கிறது இருந்தாலும் வைக்கலாம். ஸோ வாழை இலையில் செய்கிறதும் ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லும் நல்லா இருக்கும். ஸோ கிடைக்காதவங்க பால் பேக்கெட்டில் வந்துட்டு ஆயில் தடவி நம்ம ஷேப் வர வச்சுக்கலாம். ஸோ நம்ம அந்த ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்த வெல்லம், கோகோனட்டு, அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலை அவ்வளோதான். ஸோ ஏலக்காய் பொடி வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இந்த ஷேப் வந்து நாங்கள் ட்ரை பண்ணோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருண்டை மாதிரி பிடிச்சி அது ஒரு ஷேப் ட்ரை பண்ணோம். நம்மளோட விருப்பம்தாங்க, எந்த ஷேப் வேணாலும் நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ வாழை இலையில் போட்டாச்சு. பிகினர்ஸ்க்கு இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கொழுக்கட்டை பிடிச்சவங்களுக்கும் சரி, செய்ய நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு புரியணும், உங்களுக்கு சின்ன விஷயமும் தெரியணுன்றதால தான் வீடியோ வந்து லாங் வீடியோவாக வச்சுருக்கேன். ஸோ சின்ன சின்னது கூட உங்களுக்கு டவுட் வரக்கூடாதுன்றதுக்காக தான் ஃபுல்லாகவே நாங்கள் வீடியோ எடுத்து போடுறேன். நான் கொழுக்கட்டை செய்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய ப்ராசஸ் அப்படிலாம் கிடையாதுங்க. ரொம்ப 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 ஈஸி தான். நம்ம எண்ணெய் இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஷேப் கிடைக்கும். நீங்கள் எண்ணெய் இல்லாமல் நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த மாதிரி ஷேப் வராது. இது ஒரு ஷேப் வந்துட்டு ட்ரை பண்ணோம். ஸோ வந்துட்டு வாழை இலை இல்லாமல் நீங்கள் அப்படியே கூட வச்சிடலாம். இது ஒரு 10 மினிட்ஸ் போதுங்க. இது வந்து வெந்து வரத்துக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஸோ கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி நம்ம ஃபெஸ்டிவல் டைமுன்னு இல்லாமல் நார்மல் டைம்லேயே இந்த அரிசி கொழுக்கட்டைலாம் அவங்களுக்கு செஞ்சு தந்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம், தேங்காய் சேர்த்துருக்கோம். ஸோ இந்த கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கிட்ஸுக்கு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.